மலேசிய இந்து சங்க பேராளர் மாநாட்டில் பேராளர்கள் தங்கள் கருத்துக்களையும் இந்து சங்க வட்டாரங்கள் மற்றும் மாநில பேரவைகள் பொறுப்பாளர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளை விவாதிக்க மாநாட்டு நிகழ்ச்சி நிரலில் பொது அங்கம் இடம்பெறாதது ஏன் எனும் கேள்வியை சிலாங்கூர் மாநில பேராளர் திருமதி சரஸ்வதி வேலு முன்வைத்தார். மேலும் கேள்வி எழுப்பிய அவர், இந்த மாநாட்டின் பேராளர் ஆண்டறிக்கையில் மத்திய செயலவை உறுப்பினர்களின் செயலறிக்கை எங்கே என்றும் சிலாங்கூர் மாநில பேரவையின் உதவித் தலைவருமான அவர் தனது தொடர் கேள்வியையும் முன்வைத்தார்.
Before that, okay, Saraswathi Velu, LMI 4895. நானும் பார்த்தேன் சார், அதில் வந்து பொது இல்லை. ஏன்னா இப்போ இடையில இந்த வருஷம் வந்து மாநில பேரவைக்கும் இந்த பிரச்சனை நீங்கள் கொண்டு வந்திருந்தீங்க, பொது இல்லை. சட்டத்திட்டப்படி இருக்காம இருக்கலாம் சார். ஆனால் நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க. மத்திய செயலவை உறுப்பினர்கள் இருக்கிறீங்க, மாநில பேரவை இருக்கும், வட்டார பேரவை இருக்கும். நாங்கள் வந்து உங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. ஆனா உறுப்பினர்கள் வந்து எப்போ உங்களை சந்திக்கிறாங்க? இல்லை நீங்க எப்போ உறுப்பினர்களை சந்திக்கிறீங்க? ஆண்டு கூட்டத்துல ஒரு முறை தான். அப்ப எங்களுடைய குறைகளை வந்து நாங்க எங்க சொல்றது? ஒண்ணு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா, கடிதம் வந்து நீங்க எல்லாருக்கும் போஸ்ட் பண்ணல. ஏன்னா இப்ப வந்து சோசியல் மீடியாவில தான் யூஸ் பண்றீங்க. நீங்க சோசியல் மீடியா யூஸ் பண்ற பட்சத்துல எத்தனை உறுப்பினர்களுக்கு அந்த செய்தி போய் சேரும்? மெஜாரிட்டி 25 பேர் இருந்தா நீங்க கூட்டத்தை நடத்திடுவீங்க. அப்ப எங்களுடைய குறைபாடுகள், எங்களுடைய கேள்விகள்லாம் எதன் மூலியமா நாங்க வந்து உங்ககிட்ட தெரிவிக்க முடியும்?
ஆன்லைன்ல அனுப்புனனால அவங்களுக்கு தெரியாதுன்னு சொல்றீங்க. ஆனா கூட்டத்துக்கு வந்திருக்காங்க தானே, அப்பதான் தெரிஞ்சிருக்குன்னு தானே அர்த்தம்.
சார், நமக்கு எவ்வளவு உறுப்பினர்கள் சார்?
சரி நில்லுங்கக்கா. அப்படி தெரிகிற பட்சத்துல அவங்க வந்து நம்மளுக்கு 7 நாள் முன்னுக்கு கடிதம் கேட்கிறோம். கடிதம் எவ்வளவு கொடுத்தாலும் நான் எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. எனக்கு ஒரு பல்க் இருக்கு, கடிதம் தான் எல்லாமே ஒரே கடிதம் தான். இந்த சட்டத்திட்ட மாற்றம் தான். நான் பொதுவா ஒன்று படித்தேன். சரி, அந்த மாதிரி நீங்க எத்தனை கடிதம் அனுப்பியிருந்தாலும் நீங்க இந்த சபையில இருந்தீங்கன்னா உங்க கடிதத்தை பேசி உங்களை வாதத்துக்கு கூப்பிட்டுருவோம். கடிதம் அனுப்பப்படாத பட்சத்துல நம்ம இதை வைக்கல. ஏன்னா இதுதான் இப்ப முதல் ஒருத்தர் கேட்டார்ல, முன்னாடி எப்படி செஞ்சீங்க இப்ப முடியாதுன்னு சொல்றீங்களே. I be very honest, சட்ட திட்டத்தை ஒழுங்கா யாரும் பாய்க்கல, அதுதான் பிரச்சனை. மாநில கூட்டத்துல என்ன எஜெண்டா நாங்க போட்டிருக்கு, அதை ஃபாலோ பண்ணியிருக்கணும். வட்டார கூட்டத்துல என்ன எஜெண்டான்னு போட்டிருக்கு, அதை ஃபாலோ பண்ணியிருக்கணும். இப்ப நான் சொல்றேன் அங்கத்தினர்கள், இன்னைக்கு நான் உங்களை பாக்குறேன், அடுத்து நடக்கக்கூடிய மத்திய பேரவையில் நான் தொடர்ந்து செயலாளராக இருப்பேனான்னு எனக்கு தெரியாது. ஆனா நான் ஒண்ணு சொல்றேன், தயவு செய்து அந்த சட்ட புத்தகத்தை பாய்ங்க, அதுல எல்லாமே இருக்கு. இல்லாததை வந்து சென்ட்ரல் கவுன்சில்னு போட்டிருக்கோம், அதை தான் வந்து you replicate for state and local council. அதை நீங்க ஃபாலோ பண்ணாலே இஷ்யூ பாதி இந்த பிரச்சனை ஓஞ்சிரும். I answer you. Letter கொடுத்தா நாங்க ப்ரொசீட் பண்ணுவோம்க்கா.
சரி, முன்ன சொன்னீங்க இங்க 27 கவுன்சில் மெம்பர்ஸ் இருக்கிறீங்க.
ஏஜிஎம் புக் இருக்கு. ஸோ அதில் வந்து அசிஸ்டன்ட் ட்ரெஷரர் வரைக்கும் தான் பொசிஷன் போட்டிருக்கீங்க. மற்ற எல்லா பொசிஷன் எங்களுக்கு தெரியல. கண்டிப்பா இளைஞர் பகுதி, மகளிர் பகுதி, ஆலயம், வெல்ஃபேர் எங்களுக்கு தெரியும். ஆனா உங்களுக்கு தெரியும், இந்து சங்கத்தோட வந்து முக்கியமான இது வந்து சமயம். இன்னொன்னு பாத்தீங்கன்னா நாட்டுல வந்து மதம் மாற்றம் அதிகமா நடந்துகிட்டு இருக்கு. இன்னொன்னு ஆலய பிரச்சனைகள் அதிகமாக இருக்கு. வட்டாரங்களுக்கும் மாநிலங்களுக்கும் வந்து நிறைய கடிதங்களும் நிறைய அழைப்புகளும் நிறைய வந்துகிட்டு இருக்குன்னு. இப்போ நாங்க தேசியத்துல வந்து இந்த பகுதிக்கு இவர் தான், இதை நான் குற்றச்சாட்டா சொல்லலை, என்னோட ப்ரொபோசலா வைக்கிறேன். கண்டிப்பா அதுக்குன்னு இந்த 27 பேர்ல, ஏன்னா மத்த எல்லாருக்கும் போர்ட்போலியோ இருக்கா இல்லையான்னு கூட எனக்கு தெரியல, அவங்களுடைய செயல்பாடுகளும் எங்களுக்கு தெரியல. ஏன்னா ஒரு ஏஜிஎம் புக்ல வந்து ஒவ்வொரு செயலவை உறுப்பினர்களுடைய ட்ரெஷரரோட போட்டிருக்கீங்க, செக்ரட்டரியோட போட்டிருக்கீங்க. மத்தவங்களோட போர்ட்போலியோல என்னென்ன சட்ட, என்னென்ன ஆக்டிவிட்டி அவங்க செஞ்சிருக்கிறாங்க, அவங்களுடைய செயல் திட்டங்கள் என்ன எங்களுக்கு தெரியல. ஆனா நான் என்ன தயவு செஞ்சு கேட்டுக்கிறேன்னா, நிச்சயமா இது ரெண்டுக்கும் இந்த 27 பேர்ல அடுத்து எந்த அணி வந்தாலும் சரி கண்டிப்பா போடுங்க. ஏன்னா மத மாற்றத்துக்குன்னு நாங்க கேள்வி கேட்கும் பொழுது அங்க எங்களுக்கு பதில் சொல்றதுக்கு ஒரு ஆள் இருக்கணும், சட்ட ரீதியாகவும் சரி, இல்லை எங்க பிரச்சனை. ஏன்னா எல்லா வட்டார பேரவைகளுக்கும் இந்த சட்ட ரீதியான இதெல்லாம் தெரியாதுங்க. நீங்க ஒரு சில பேர் நீங்க சட்ட ரீதியா படிச்சிருக்கீங்க, யாரை கேட்டாலும் என் லாயரை நான் கன்சல்ட் பண்ணிட்டேன் அப்படின்ட்டு எனக்கே ரொம்ப பயமா இருக்கு. ரொம்ப சட்டத்திட்டத்தோட போறீங்க. இப்ப நாங்களும் வரும்போது ஒரு சட்டத்தை இல்லாட்டி ஒரு லாயரை கையில கூட்டிட்டு வந்து தான் நான் பேசணும் மாட்டிருக்கு. ஸோ அதனால சட்டம் தெரிஞ்ச யாராவது ஒருத்தவங்களை வந்து அந்த பகுதிக்கு வைங்க. நாங்க கேள்வி கேட்கும்போது அந்த பர்சனுக்கு ரைட்டா பதில் சொல்ல தெரியணும். மத மாற்றம்னு வந்தா என்ன பண்ணணும், என்ன சிக்கல், எப்படி நாங்க தலையெடுக்கணும். அதே மாதிரி ஆலயங்கள் எங்களுக்கு இனஃப் ஒர்க். ஆலயங்கள் ரொம்ப ப்ரெஷர் பண்றாங்க. நில விஷயமா இருக்கட்டும், அக்ரிமெண்ட் இவங்க 5900 என்னமோ ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்கன்றீங்க ஆலயம். அந்த ஆலயத்துல எத்தனை பேருக்கு பட்டா இருக்கு, எத்தனை பேருக்கு வர்த்தா இருக்கு? சிலாங்கூர்ல இப்ப சொல்றாங்க 2012 நிலம் கொடுத்து யாரும் இன்னும் எடுக்காம இருந்தா மற்ற சமயத்தினருக்கு கொண்டு போவோம்னு சொல்லுவாங்க. இப்ப நம்ம கிட்ட 594 இருக்கு. அந்த சிலாங்கூர்ல எத்தனை பேருக்கு வர்த்தா வச்சிருக்கீங்க, எத்தனை பேருக்கு வர்த்தா வைக்கல, இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் எங்களுக்கு வேணும் சார். இது தொடர்பா மத்திய செயற்குழு உறுப்பினர்ல யாராவது ஒருத்தரை நீங்க தயவு செஞ்சு நியமிக்கணும். நாங்க கேள்வி கேட்கும்போது அட்லீஸ்ட் எங்க கால்க்கு ஆன்சர் பண்ற ஒரு ஆள் வந்து எங்களுக்கு வேணுன்றதை கேட்டுக்கொள்கிறேன். இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. திருச்சிற்றம்பலம்.
கருத்துக்களை வந்து நம்ம கவனத்தில் எடுத்துக்கொள்கிறோம். அதாவது அலுவலகம் வந்து எப்பவுமே திறந்து தான் இருக்குது. நாங்கள் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, பெரும்பாலும் மத்திய சிலை உறுப்பினர்கள் எல்லாருமே வந்து ஒரே இடங்கள்ல இல்லை, எல்லாரும் அவங்கவுங்க மாநிலங்களில் மாநில ரீதியாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். மாநிலத்திலும் பொறுப்பாளர்கள் இருக்கின்றார்கள். அதுதான் தான் நம்ம வந்து மலேசிய இந்து சங்க தேசிய பேரவை ஏன் மாநில பேரவைகளை நியமனம் செய்ததுன்னா அந்த ஒரு காரணத்துக்காக தான். இவர்களுடைய பொறுப்பு மாநில பகுதியில் அவர்களும் செய்ய வேண்டும் என்பதற்காக தான் அந்த பகுதி அவர்களை அந்த நியமனத்துக்கு நம்ம வழிவிடுறோம். ஆக பிரச்சனைகள் இருக்கின்ற பொழுது அந்த பிரச்சனையை கையாளுவதற்கு தகுந்த ஆளை நியமிக்க வேண்டும் என்பது கோரிக்கையாக இருந்தாலும் எல்லா பகுதிக்கும் வந்து நம்ம வந்து ஒரு ஒரு நியமனங்கள் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. மத்திய பேரவையில் இவர்கள் வந்து இந்த பொறுப்பு அப்படின்னு நம் நியமனம் செய்து வைத்திருக்கின்றோம். அது கண்டிப்பாக காரணம் மேபி நாங்க வந்து அதை தெரிவிக்காமல் இருந்திருக்கலாம். தேசிய மாநிலங்களுக்கு தெரிவிக்காமல் இருக்கலாம் அல்லது வட்டாரங்களுக்கு தெரிவிக்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் தேசியத்தில் எல்லா பகுதி
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.